கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
ஞாயிற்றுக்கிழமையா கல்யாணமா? என்ன திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றா? உனக்கு நல்ல நேரமா இருக்குது போல இருக்குது, கல்யாணம் ஆயிட்டு இருக்குது.
கல்யாணம் ஆயிடுச்சு, சின்ன வயசு தான்.
ஆ, சின்ன வயசு.
எல்லாம் சேர்த்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க எனக்கு.
அவன் வயசு பொண்ணா என்ன நடக்குது?
அவன் பிஏ துண்ணு
என்னடா யாதி அது துண்ணுன்ற?
வயசு கட்டிய பொண்ணுக்கு அதுக்கு சொல்றேன், பொண்ணுக்கு
பொண்ணுக்கா உனக்கா? என்ன சொன்ன?
அவன் பிஏ துண்ணு.
ஏய், ஐம்பத்தி ஒண்ணு.
ஐம்பத்தி ஒன்னா எனக்கு நாய் பீ துண்ணு.
ஆ, தொடப்ப கட்ட நாற்பத்தி ஒண்ணு.
என்ன நாற்பத்தி ஒண்ணு.
பொண்ணுக்கு அதிகமாகுது. ஆ
ஏன்னா ரெண்டு தட்டு தட்டினா கூட வாங்கிக்கணும்.
ஆஹா, அதுக்குனால வயசானத்தை பார்த்து பிடிச்சிக்கிறா. சரி.
தென்னை மேல உக்காந்துருந்தா போதும், மீதி நான் பார்த்துக்குவேன்,
ஆ ஆடா, இப்போ இருக்கிறது கூடுறது எல்லாமே.
எல்லாம் நான் பார்த்துக்குவேன்.
சரி.
சாணி கூட தெளிக்க விட மாட்டேன், நானே சாணி போட்டுருவேன்.
ஆ நீ சாணி நடுவாசல்ல போடு, சாணத்தை தெளிக்கிறது.
தெளிக்கிறது எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ ம்
நான் கல்யாணம் ஆனான்ட்டேன்.
ம் ம்
கல்யாணம் பண்ணிங்கனாக்கா மூஞ்சிக்கு எண்ணெய் வாங்கி தரணும்,
மூஞ்சிக்கு தலைக்கு என்ன வாங்கி தரணும்?
தலைக்கு பகுடு வாங்கி கொடுக்கணும்,
பவுடர் எடுத்து தலைமையில கொட்டிக்கணும், தேங்காய் எண்ணெய் வாங்கி மூஞ்சில தேய்ச்சிக்கலாம்.
காலுக்கு மூக்கு தேய்ச்சி கொடுக்கணும்,
அவன் காலுக்கு மூக்குக்கு நான் கொடுப்பான்.
கொலுசு எடுத்து கொடுக்கணும்.
ஆமா, கோல்ஸ் எடுத்து மாட்டிக்கலாம் அங்க மூகல, கம்பல் எடுத்து காலில் காட்டு வரல கொத்திக்கோ.
இத்தனையுமே வாங்கி தரணும். கல்யாணம் ஆனான்ட்டேன்.
சரி.
பெரியவங்களாம் சேர்ந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆனா பாவி, உங்க அப்பா உங்க அம்மா இருக்க சொல்லுவோம், நீ கல்யாணத்தை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
பெரியவங்களாம் சொல்றாங்கன்னு நான் ஒத்துக்கணும். நான் தாலி கட்டேன்.
ம் ம்
தாலி கட்டி சும்மா விடல, என்னை மாமியார் வீட்டுக்கிட்டு போறாங்க.
விடல. எதுக்கு?
மறு விடுவாங்க.
ஆமா, மறுவீடு.
என்னதா
ம் சரி.
அதுக்கிட்டு போறாங்க. மாமியார் விட்டு உள்ள போய் காலை எடுத்து வச்சா எங்க மாமியார் என்ன பார்த்துட்டாங்க.
ஆ சரி.
மரம் புள்ள வந்துக்கிறாரு, பணம்
புது மரம் புள்ளியாச்சா? ஆ,
பணமா எடுத்து போட்டு பொழக்கட்டான்றாங்க.
பனை மரத்தை எதுக்கு பனை மரத்தை புழகுறாங்க?
எங்க வீட்டு ஒரு வெறும் கூட நான் பழக மாட்டேன். நான் பணமா சேர்த்து போட்டு பொழக்கட்டான்றாங்க மாமியார்.
ஆ ஆ ஆ உன்ன. சரி.
அப்புறம் போய் எட்டி பார்த்தா முறத்துல பணம் இருக்குது, அதை எடுத்து கொடு அப்படின்றாங்க.
ம் பணங்க இங்க இருந்து மொளட்டோன்றதுனால அந்த மாதிரி வார்த்தையை சொல்லிக்கிறாங்க.
சொல்லிட்டாங்க.
சரி.
அஞ்சு நாலு மருவு தட புடலாம் நடக்குது.
ஆ சரி. புது மரம் புள்ளியாச்சா? ஆ
ஆறா நாத்து வீட்டுக்கு வர போறேன்.
சரி.
எங்க மாமியார் கேக்குறாங்க, மரும் புளிய மரும் புளிய உனக்கு எதனா பலகாரம் விட்டு போயிருந்தா சொல்லு, நான் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
ம் ம் சரி. அட, இவ்வளவு தடபுடலான விருது வச்சு கூட மரம் புள்ளிக்கிறா மனக்குறைக்குதான்னு கேக்குறாங்க. உனக்கு எதனா குறையா இருந்தா சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
மனசுல கெட்ட சொல்லிட்டேன்.
ஏ, நீ கொடுத்து வச்சுக்கிறேன்டா.
மாமியாரை
மாமியாக்காரிய இந்த அளவுக்கு அமைஞ்சிக்கிறத நீ கொடுத்து வச்சுக்கிற. ம்.
மாமியார மாமியார எல்லா பலகாரம் சாப்பிட்டா ஆசை தீர்ந்து போச்சு.
ம். சரி. ம்.
ஒரே ஒரு பலகாரத்து மேல மூஞ்சி வீங்கி போச்சுன்னு.
என்ன பலகாரம்?
என்ன பலகாரம்னு கேட்டாங்க.
ஆ.
சிம்லி பலகாரத்து மேல மூஞ்சி வீங்கி போச்சு. என்ன
ஆ, சிமிலினா?
சிம்லி பலகாரம் எப்படி பழக்கன்னு கேட்டாங்க.
ம்.
காப்படி எள்ளு, அரைப்படி வேர்க்கடலை, அரை கிலோ வெல்லம், இதை மூணுத்தையும் உரல்ல போட்டு இடிச்சு நல்லா கோழி கட்ட மாரி புடிச்சு கொடுத்தாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆ ஆ
அந்த எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் ஆகுது.
ஆ. பின்ன எல்லாமே சுவை இருந்தது தானே.
எனக்கு யோசனை வந்துச்சு, இந்த தொக்கே இவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா அந்த சாறு மொத்தம் உரல் உள்ள தானே இறங்கிருக்கோம்.
சரி. ஆமா. அடடே, உரல்ல போட்டு இத்தனையும் இடிச்சு எடுத்துன்னு வந்த உருண்டை அந்த திப்பியே இந்த அளவுக்கு இருக்குதுன்னா உள்ள இருக்கிற சாறு எந்த அளவுக்கு சுவையா இருக்குன்னு பார்த்துட்டேன்.
அதானே பார்த்துட்டேன்.
ஆ.
என் பொண்டாட்டி கூப்பிட்டேன், ஏ கண்ணம்மா, நீ ஒரு போய் என் கூட படுக்காத, நீ இப்ப உங்க அம்மா கூட படுத்துக்க, நான் ஒண்டியா படுத்துக்கிறேன்.
சரி. ஆ. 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 ஆ ஆ.
சாப்பிட்டோம், எல்லாம் படுத்துட்டாங்க.
ம்.
எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரல.
உனக்கு சரி.
ஞாபகம் மொத்தம் உரலு மேலதான் இருக்குது.
ஓ, அந்த அந்த சாறு எடுத்து குடிக்கணும்னு. ஆ ஆ ஆ.
வந்த உரலாண்ட துணியை மொத்தம் கழட்டி வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
நான் எந்த உருவத்துல இருக்கிறேன்?
எந்த உருவத்துல?
பிறந்த உருவத்தோட இருக்கிறேன்.
இருட்டுல. ஆ ஆ ஆ.
உரலுக்கிட்ட போனேன், உரலு உள்ள தலையை உள்ள விட்டேன்.
ஆ. ஆ.
அடி பேஸ்ட் பண்றதுக்கு பூச்சி தலை நல்லா நாக போட்டு நக்கினேன்.
ஆ ஆ.
நக்கிட்டு தலை வெளியே எடுக்கிறேன், வரமாட்டுது.
என்ன ஆச்சு?
மாட்டிக்கிச்சு தலை.
ஆடா பாரு, உரல்கள் உள்ள
நாலு காலு பாசல நின்னுங்கிற
ஆடா போய் உடம்புல ஓட்டு துணி இல்லாத.
இல்ல, எங்க மாமியார் விட்டு எருமாடு கண்ணு போட்டுக்கிட்டு பழகுது, எனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ. சரி சரியா.
அந்த எருமை கண்ணு விட்டு கொண்டு போய் தெருவுல கட்டிக்கிறாங்க.
ஆ.
எருமாடை கொண்டு போய் அங்க அந்த வாசல்ல கட்டிக்கிறாங்க.
ஆ.
இந்த எருமை கண்ணு குட்டி இருந்துச்சு சும்மா இருக்க கூடாதா?
ஆ ஆ.
அவங்க ஆத்தா மேனச்சு பேரு மக்கி போன கவுரு கட்டிக்கிறாங்க பழகுது.
சரி. ஆ.
ஒரு ஜிம்பு சிம்பிச்ச அவங்க ஆத்தாவை விட்டுச்சு.
கருக்குட்டியா ஆ.
நான் நாலு காலு பாசல்ல நின்னு பாரு, என் பிராந்த பூச்சிக்கின்னு வாங்குது.
ஆமா. நீ தான் பிறந்த மணி எடுத்து தலை விட்டுக்கிறிய உள்ள. ஆ ஆ.
இப்படி எட்டி வச்சா என்னென்ன வந்து இடிக்குது, இந்த பக்கம் எட்டி வச்சா இப்படி வந்து இடிக்குது.
ஆ. ஆ.
எங்க மாமியார் ஏந்துங்க நிக்கிறாங்க நாலு மணிக்கெல்லாம்.
ஆ. ம்.
எங்க மாமியாருக்கு அரை பார்வை தான் தெரியும், முள் பார்வை தெரியாது.
சரி. சரி.
எங்க மாமியார் ஏந்து வந்து திட்டுறாங்க, படுப்பாருங்க, யாரோ கண்குட்டி அத்து விட்டுக்கிறாங்க, மரும் போட வந்துக்கிறாரு, டீ போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா
ம். ம். அடடே, வெடிகால ஆயிடுச்சு, ஊருக்கு போக போறாரு, அதனால பாலை கறந்து கொஞ்சம் டீ போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவான். ஆ ஆ.
சொம்புல தண்ணி எடுத்துக்கின்னு விளக்காண்ணி எடுத்துக்கின்னு வராங்க.
ம். ம்.
கணுக்குட்டி ஈத்து பிடிச்சி கட்டிட்டா எங்க மாமியார் தண்ணி அடிக்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு தெம்பாகுது.
மாமியாரே மாமியாரே சிமிலி பழக்கத்துக்கு ஆசைப்பட்டு தாலி உள்ள விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
என் பிராந்த புடிச்சுக்கின்னு வாங்காத, முதல்ல உரல வச்சு வெளியே எடுன, அதுக்கப்புறம் உரல வச்சு வெளியே எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தீர்த்து சொல்லிட்டேன். இதை யாரு கட்டி சொல்லாத, சொன்னாக்கா ஒரு பத்து பேர் பத்து பேர் கிட்ட மட்டும் சொல்லு,
யாருக்கிட்ட சொன்னா? ஆ யாருக்கிட்டையும் சொல்லிட்டு பத்து பேர் இருந்தா கூட போதும்.
மீதி பேர் யாருக்கிட்டையும் சொல்லாத.
உன்னை படுக்கிறதுக்கு அங்கே பாயை போட்டாங்களே, நீ பாயை விட்டு உரல உள்ள எட்டு என் வாயை விட்டுங்கிற நீ. அடா பாய்,
அதை தீர்த்து வச்சுட்டு வந்துட்டு லேட்டா.
ஜென்மத்தை வச்சுன்னு சொல்லிக்கிற பாரு இதை. போ.